Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரை வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து வருகிறார். இந்த நாளிலேயும் கூட நிறைய நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, நம்ம நல்லா ஜெபம் பண்ணுறோம், கர்த்தருக்குள்ளே இருக்கிறோம். ஆனால் நிறைய காரியங்கள் நமக்கு சரியாக கைக்கூடி வரலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். வேதத்திலிருந்து எதனால் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். எப்படின்னா, இழப்பீடுகள் எதனால் வருகிறது? இப்போ கிறிஸ்தவங்களுக்கு சில இழப்பீடுகள் எதுக்கு நமக்கு வருகிறது என்று சொல்லி வேதத்திலிருந்து நம்ம பார்த்தோன்னா ஆதியாகமத்தில் 3ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். அவர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசி கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். அவர் மனுஷனை துரத்தி விட்டு, ஏன் துரத்துனாரு? ஆமாம், ஆண்டவர் வந்து ஆதாமை உருவாக்கும் பொழுது ஆதாம் ஏவாளையும் உருவாக்கி அவங்களுக்கு வந்து என்ன செய்தார்? தமது சாயலாக தமது ரூபத்தின்படியே அவங்களை என்ன செய்தார்? அவர் சிருஷ்டித்தார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, அவங்க நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி கொடுத்தார். அந்த ஏதேன் தோட்டத்தில் அவங்க என்ன செய்யலாம்? அவங்களுக்கு வேண்டியது எல்லாமே இருக்குது. அது முழுவதும் நீ ஏன் இங்கே நிற்கிற, எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க செய்கிறதுக்கு அவங்களை கேள்வி கேட்கறதுக்கு யாருமே கிடையாது. அவ்வளோ அழகான நல்ல ஒரு செழிப்பான ஒரு தோட்டம், மிக அருமையான ஒரு தோட்டம். அந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ளே அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமே இல்லாத ஒரு நிலைமை. வெயிலுன்னா தெரியாது, தாங்க இப்படி அவங்களுடைய நிர்வாணமே அவங்களுக்கே தெரியாது, நம்ம இப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது கூட தெரியாது. அவங்களுக்கு அவ்வளவு அருமையான ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் அமைத்து கொடுத்திருந்தார். ஆனால் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க? ஆண்டவர் விலக்கி வைத்த கனியை அவங்க என்ன செய்தாங்க? புசித்துட்டாங்க. என்னன்னா, பிசாசு வந்து எப்பொழுதுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இழப்பீடு எப்படி வருகிறது என்றால், கர்த்தருடைய சொல்லை கேளாமல் என்ன செய்கிறாங்க? பிசாசின் செய்கைகளுக்கு, அவன் ஏவி விடுகிற கிரியைகளுக்கு, அவனுடைய சத்தத்துக்கு செவி சாய்க்கிறபடியினால அவங்க என்ன செய்கிறாங்க? கர்த்தர் வைத்த இடத்தை இழக்க வேண்டிய சிச்சுவேஷன் அவங்களுக்கு வந்துடுது. இங்கே அப்படி தான் இவங்க என்ன செஞ்சுட்டாங்க? தேவன் அவங்களுக்கென்று ஏற்படுத்தினது வேற யாருக்காகவும் கிடையாது. ஆதாமுக்காகவும் ஏவாளுக்காகவே மட்டும்தான் ஆண்டவர் என்ன செய்தார்? அவ்வளோ அருமையான ஒரு நல்ல தோட்டத்தை உண்டாக்கி உருவாக்கி அவங்களுக்கு கொடுத்திருந்தார். அவங்க என்ன செஞ்சாங்க? கர்த்தருடைய எதை தொடக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்திருந்தாங்களோ அதற்கு அப்படியே என்ன செய்துட்டாங்க? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் பிசாசின் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்துட்டாங்க. அவனுடைய சொல்லை கேட்டு என்ன செஞ்சாங்க? தங்களை ஒப்பு கொடுத்தது மாதிரி என்ன செஞ்சுட்டாங்க? பிசாசுக்கு கீழ்ப்படிந்துட்டாங்க. அதனால அவங்களுக்கு இப்போ என்ன செய்யுதுன்னா, பிசாசின் சத்தத்துக்கு அவனுடைய சொல்லை கேட்டு அவங்க கீழ்ப்படிந்தபடினால இப்போ அவங்களுடைய நிலைமை என்னன்னா, அவங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருந்த நல்ல சொகுசான நல்ல ஒரு லைஃப்பை இழந்துட்டு இப்போ போய் என்ன செய்கிறாங்க? ஆண்டவர் தோட்டத்தை விட்டே அவங்களை என்ன செஞ்சிட்டாரு? துரத்தி விட்டார். துரத்தி விட்டு மட்டுமல்ல, அவங்க என்ன செய்தார்? அவங்களுக்கு சாபத்தையும் கொடுத்து சாபத்தையும் வாங்கி கொண்டே வெளியேறி வந்துட்டாங்க. அருமையான தெய்வ பிள்ளைங்களே, இன்று நம்மளையும் கூட நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நிறைய நியமங்களையும் கட்டளைகளையும் கொடுத்திருக்கிறார். நமக்கு ஒன்றே ஒன்று என்னென்னா, நமக்கு என்று கர்த்தர் வந்து என்ன செய்கிறார்? இப்படி தான் இருக்கணும் என்று சொல்லி நமக்கு சில நியமங்களை கொடுத்திருக்கிறார். அதன்படி மாத்திரம் இருந்தால் போதும். ரொம்ப கிறிஸ்தவ வாழ்க்கை ரொம்ப லெகுவான ஒரு வாழ்க்கை. அதில் நம்ம இருக்கும் பொழுது கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை நிச்சயமாக நம்ம இழக்க முடியாது. இவங்க அவருடைய வார்த்தைக்கு செவிசாய்க்காமல் இருந்ததுனால இழந்து போனாங்க. அதுக்கடுத்து வேதத்திலேருந்து இன்னொருத்தவங்களை நம்ம பார்த்தோம்னு சொன்னால், ரூத்து 1 நியாயாதிபதிகள் 16:20 அதை நம்ம வாசித்தோம்னு சொன்னால், நியாயாதிபதிகள் புத்தகம் 16வது அதிகாரம் 20வது வசனம். அப்பொழுது அவள், சிம்சோனே, பெலிஸ்தியர் உன்மேல் வந்துவிட்டார்கள் என்றாள். அவன் நித்திரையை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல், கர்த்தர் தன்னை விட்டு விலகிட்டான். அங்கே சிம்சோனை பார்த்தீங்கன்னா, அவனை ஆண்டவர் வந்து தெரிந்து கொள்வதை தாயின் வயிற்றிலே அவனை நசரேயனாக தெரிந்து வைத்திருந்தார். அவனுக்கென்று கர்த்தர் ஒரு அபிஷேகத்தை கொடுத்து, அவனுக்கென்று ஒரு தெரிந்தெடுத்தல், ஒரு அழைப்பு, ஒரு அபிஷேகம், ஒரு மகிமை அவன் மேல் வைத்து கர்த்தர் அவனை செப்பரேட்டடாக, அதாவது ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்தில் அவனுடைய வளர்ப்பே வித்தியாசமாய் வளர்க்கும்படி கர்த்தர் கொடுத்து வைத்திருந்தார். அவனுக்கு பெற்றோரும் அதை சரியாய் கற்றுக் கொடுத்து வளர்த்திருந்தாங்க. ஆனால் இவன் வந்து வாலிபனாய் ஆகும் பொழுது அவனுடைய இஷ்டத்துக்கு என்ன செய்கிறான், திம்னாத்துக்கு போனான்னு சொல்லி பார்க்குறோம். அங்கே ஒரு பெண்ணை கண்டு திருமணம் முடிக்கிறான். அதுக்கப்புறம் வந்து தெலீலாள் என்று சொல்லி ஒரு பெண்ணை பார்க்கிறான். அப்புறம் ஒரு வேசியை பார்க்குறான். இப்படி இவனுடைய வாழ்க்கை வந்து என்ன செய்கிறது, கர்த்தர் வைத்திருந்த ஒரு திட்டத்தையும் தீர்மானத்தையும் விட்டு அவன் இஷ்டத்துக்கு வந்தபடியினால அடுத்தவங்கள்ட்ட என்ன செய்யுது, தனக்கு எதனால் உண்டாகிருக்கிறது, தனக்கு இப்படிப்பட்ட ஒரு யார் வந்தாலும் என்ன செய்ய முடியும், அவனால் வந்து அவன் பலசாலி, அவனை வந்து யாருமே மேற்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வல்லமையும் அபிஷேகமும் சிம்சோனை காத்திருந்துச்சு. அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்று நம்மையும் அழைத்திருக்கிற தேவன் அப்படித்தான். அவர் நமக்கென்று ஒரு வித்தியாசமான ஒரு அழைப்பு, ஒரு வித்தியாசமான தெரிந்து கொள்ளுதல், ஒரு வித்தியாசமான மேன்மை, ஒரு மகிமை நம்மை சூழ்ந்திருக்கிறது. அப்போ உலகத்தார் வந்து எப்போ பார்த்தாலும் சத்துரு அவங்க மூலமாக பல கிரியைகளை நமக்கு அவன் என்ன செய்வான், அம்புகளை எய்து கொண்டே இருப்பான். நம்ம என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது, எங்கே போகக்கூடாது என்று கர்த்தர் கொடுத்திருக்காரோ அதன்படி நம்ம இருந்தோம்னா நிச்சயமாக நம்ம ஜெயித்து கொண்டே இருக்கலாம். சிம்சோனுடைய சரித்திரத்தை நீங்கள் வாசிங்க. நியாயாதிபதிகள் 13 இருந்து 17ஆம் அதிகாரம் முடிகிற நீங்கள் வாசித்து பார்த்தா அவனுடைய வாழ்க்கை வந்து எப்படி ஆரம்பிக்கும் போது ரொம்ப அழகாக அருமையாக தேவனே சொல்லி அவன் பிறப்புக்கு முன்னாடியே தெரிந்து கொள்ளப்பட்டு இந்த உலகத்துக்கு வந்த மகன். ஆனால் அவன் மூலம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். சத்துருக்கள் அவனை தொடர்ந்து வரும் பொழுது சாதாரணமாக ஈஸியாக மேற்கொண்டு வந்தான். அப்படிப்பட்டவன் எப்படி இவனுக்கு இது வருகிறது என்று சொல்லி அவனுக்குள்ள இருக்க அபிஷேகத்தை கெடுக்கிறதற்கு பொல்லாத சத்துருவாகிய தெலீலாள் வந்து வருகிறாள். தெலீலாள் போல வேஷமிட்டு இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அவருடைய தரிசனத்தை இழக்க வைக்கிறதுக்கு எத்தனையோ கங்கணங்கள் வந்து கொண்டிருக்கலாம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஜாக்கிரதையா இருங்க. எத்தனையோ இந்த தெலீலாள் மாதிரி எத்தனையோ பிசாசு கூட்டங்கள் இந்த உலகத்தில் இருக்கு. உங்களை அழைத்த அழைப்பு உண்மையுள்ள அழைப்பு, அது நீதிபரருடைய அழைப்பு, அது வந்து என்னது சத்தியம் உள்ள அழைப்பு. அவர் தெரிந்து கொண்ட பாதையில் நீங்கள் நிலைத்திருந்தா நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற மேன்மையை ஒரு நாளும் நீங்கள் இழந்து விட மாட்டீங்க. அதனால சிம்சோனை போல என்னது நீங்கள் அவகிட்ட போய் கிடந்ததுனால அவன் வந்து என்ன செய்தான், அவனை விட்டு என்னது கர்த்தருடைய அந்த மேன்மையும் அந்த அபிஷேகமும் அவனை விட்டு போயிருச்சு. அதனால் என்னது அவனுடைய கண்களை பிடுங்கி ஒரு வேடிக்கை பொருளாக அவனை பயன்படுத்தினாங்க. அருமையான தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு ஏதாவது நீங்கள் நிற்க வேண்டிய இடத்துல இல்லாமல் ஒருவேளை உங்கள் பிள்ளைங்களுடைய வாழ்க்கை இந்த சிம்சோனை போல இருக்குதா கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சு என்ன செய்யுங்க, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா, நீர் கொடுத்த அழைப்பு, அபிஷேகம், தெரிந்து கொள்ளுதல் மகா மேன்மை உள்ளதையா. அது வந்து எவரையும் மேன்மைப்படுத்த முடியும். அது வந்து என்ன செய்யும்? என்னை உன்னத நிலைமைக்கு கொண்டு போகிற அழைப்பு. அதை ஒருவேளை நான் இழந்திருந்தா, என் பிள்ளைகளை இழந்திருந்தா, கர்த்தாவே எங்களை மறுபடியும் ஒரு விசையாய் நீங்கள் எங்களுக்கு கொடுத்து எங்களை நீங்கள் ஆசீர்வதிக்கணும் என்று கேளுங்க, கர்த்தர் கொடுப்பார். அதுக்கப்புறம் தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை இழந்த இன்னும் ஒருத்தவங்களை நம்ம பார்க்கலாம். எப்படின்னா வேதத்திலிருந்து இழப்பீடுகள் எதனால் வருகிறதுன்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்படி தான் கர்த்தர் யாரையும் தெரிந்து கொள்ளும் பொழுது கஷ்டத்துக்கோ கவலைக்காகவோ அவர் அழைக்கவில்லை. அவருடைய தெரிந்து கொள்ளுதலே ரொம்ப வித்தியாசமானது. அவர் மிகவும் அருமையான தேவன். அல்லேலூயா. அப்போ இங்கே வந்து ஒரு இழப்பீடை நம்ம பார்க்கிறோம். அடுத்து ரூத் சரித்திரத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா 1ஆம் அதிகாரம் 22வது 21லேருந்து நம்ம வாசிக்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, நகோமி சொல்லுவாங்க, நான் நிறைவுள்ளவளாய் போனேன், கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார், கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை கிலேசப்படுத்துகையில் நீங்கள் என்னை நகோமி என்பானேன் என்றாள். இப்படி நகோமி மோவாபிய ஸ்திரியான தன் மருமகள் ரூத்தோடே கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வந்தாள். பார்த்தீங்களா, இவ என்ன செய்கிறான்? அவளை பார்க்கும்பொழுது நகோமின்னு சொல்லி எல்லாரையும் என்ன செய்கிறாங்க, ரொம்ப இதாக பார்க்குறாங்க. இவ என்ன சொல்கிறான், நான் வந்து நிறைவுள்ளவளாக இங்கேருந்து போனேன். அருமையான தெய்வ பிள்ளைகளை, இந்த நகோமியை பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவங்க வந்து பெத்லகேமியர், யூதா தேசத்தில் உள்ள பெத்லகேம் ஊரில் உள்ள ஜனங்கள். அவங்களுக்கு பஞ்சம் வந்த உடனே என்ன செஞ்சுட்டாங்க, சின்ன ஒரு கஷ்டம் வந்த உடனே உலகத்தை நோக்கி போயிட்டாங்க. உலகம் நமக்குள்ளே வந்துருச்சுன்னு சொன்னால், உலகத்துக்கு இடம் கொடுத்துட்டோம்னா கர்த்தர் கிரியை செய்ய முடியாது. அந்த அம்மா இழந்தது சாதாரண கிடையாது. அந்த அம்மா இழந்தது தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய கணவரை இழந்துட்டாங்க. ஒரு பெண் இந்த உலகத்தில் வாழும் பொழுது கணவரை இழந்துட்டா அவங்களுடைய பலம் ஃபுல்லாக போயிடும், பலமே போயிடும். எத்தனை பேர்கள் இருந்தாலும், எவ்வளவு பொருட்கள் அந்தஸ்துகள் இருந்தாலும், பொருள் தேடணும், நான் அந்தஸ்து தேடணும்னு சொல்லிட்டு இடம் விட்டு இடம் போயிட்டாங்க. அப்போ அந்த நகோமி வந்து எப்படிப்பட்டவங்க, அவங்க நிறைவுள்ளவங்க. அவங்க வாயிலேயே என்ன செய்கிறாங்க, சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அவங்க நிறைவான ஒரு பெண்மணி. அவங்க வந்து போகும்பொழுது என்ன செய்றாங்க, நிறைவுள்ளவங்களாக போனாங்களாம். வரும்பொழுது பார்த்தாங்கன்னா கணவரை இழந்து, 2 பிள்ளைகளை இழந்து ஒரு குறைவுள்ள ஒரு தாயாக இந்த ஊருக்கு வந்திருக்காங்க. அவங்க போகும்பொழுது அந்த இடத்துல போய் என்ன செஞ்சுட்டாங்க, இழந்துட்டாங்க குடும்ப நபர்களை. தன்னுடைய வாழ்க்கையில் முதல்ல வந்து கணவர் அப்படிங்கிறது தலைக்கு சமமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்களை அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, இழந்துட்டாங்க. 2 பிள்ளைங்களும் 2 ஷோல்டர் மாதிரி பக்கபலமாக இருந்த 2 பசங்களையும் இழந்துட்டாங்க. அவங்களுக்கு மிஞ்சினது பாரம்தான். அந்த பசங்களுடைய 2 பையனுடைய மனைவிமார் 2 பேர், அவங்களுக்கு சுமை தான் இருந்துச்சு. அப்போ இது அவங்களால சுமக்க முடியலை. ஆண்டவரே, நான் இங்கே வரும்பொழுது நல்லா வந்தேன், எந்த கஷ்டமும் இல்லை. இந்த உலக பிரகாரமான போஷாக்குக்காக, போஜனத்துக்காக உங்களை விட்டுட்டு, உங்கள் தரிசனத்தை விட்டுட்டு, உங்களுடைய அழைப்பை விட்டுட்டு நான் இந்த ஊருக்கு வந்தேன். ஆனால் இங்கே வந்து எனக்குன்னு நீர் கொடுத்திருந்த ஆசீர்வாதத்தை நான் இழந்துட்டேனே என்று சொல்லி அவங்க மனம் திருந்தி அங்கே இருந்து என்ன செய்கிறாங்க, தன் ஒரு மருமகளை அனுப்பி விட்டுட்டு இன்னொரு தன்னுடன் வர பிரியப்பட்டிருந்த மருமகளை கூட்டிக் கொண்டு வருகிறாங்க. அருமையான தெய்வ பிள்ளைங்களே, அவங்க மனம் திரும்பும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார், அந்த இழப்பீடுகளை என்ன செய்கிறார், நிறைவை என்ன அந்த குறைவை நிறை செய்கிறார். அந்த குறைவோடு அவங்க வந்தாலும் அவங்க வர வேண்டிய இடத்துக்கு வந்த உடனே ஆண்டவர் அவங்களை ஆசீர்வதிக்கிறார். இன்று நம்ம தெரிந்து கொள்ளப்படுவது என்னவென்றால், அவங்க எதனால இழந்தாங்க தன்னுடைய குடும்ப நபர்களை என்று சொல்லி, அவங்க வந்து இருக்க வேண்டிய இடத்தை விட்டுட்டு தன் இஷ்டத்துக்கு போனதுனால ஆண்டவர் என்ன செய்துட்டாங்க, கர்த்தருடைய கோபாக்கினைக்கு ஆளாயிட்டாங்க. அதனால அன்பான தெய்வ பிள்ளைங்களே, நீங்கள் எங்கே இருக்கணுமோ அங்கே இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய சித்தத்தின்படி நீங்கள் எதை செய்தாலும் ஆண்டவர் நன்மையாய் மாற்றுகிற தேவன். ஒருவேளை இதுவரைக்கும் நீங்கள் எதையாவது இழந்திருந்தா ஒன்றுமே இல்லை, கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா உமக்குள்ளே நான் நிலைத்திருப்பேன் என்று சொல்லி நீங்கள் இழந்து போனது அனைத்தையும் இரட்டிப்பாய் ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். இந்த ரூத்து எழுதின சரித்திரத்தை கடைசி அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு என்ன செய்கிறாங்க, எல்லோரும் என்ன செய்கிறாங்க, அவங்க வாழ்த்துறாங்க. நம்ம தேவனுடைய வாழ்த்துதலை பெறணும் அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், நகோமி அந்த பிள்ளையை எடுத்து தன் மடியிலே வைத்து அதை வளர்க்கிற தாயானாள். பார்த்தீங்களா, முதல்ல வந்து என்ன செய்தா, இங்கேருந்து போகும்போது நிறைவாக போனால், அங்கே மனந்திருந்தி திரும்ப இங்கே வரும்பொழுது குறைவுள்ளவளாக வந்தா. ஆனால் கர்த்தர் எங்கே இருக்கணுமோ அங்கே வந்த உடனே அவள் இழந்து போனது அனைத்துக்கும் மகிழ்ச்சியாக திருப்பி ஆண்டவர் என்ன செய்கிறார், அந்த மருமகள் மூலமாக என்ன செய்து ஒரு குழந்தையை கர்த்தர் கொடுத்து அவளை சந்தோஷத்தினால் நிலை நிற்க பண்ணுகிறார். அயல் வீட்டுக்காரிகள் நகோமிக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது என்று வாழ்த்தி அதற்கு ஓபேத் என்று பெயரிட்டார்கள். அவன் தாவீதின் தகப்பனாக ஈசாயின் தகப்பன். பார்த்தீங்களா? அப்போ மனம் திரும்ப வேண்டும். இழப்பீடு எதனால் வருகிறதுனா, கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகும் பொழுது இழப்பீடுகள் வருகிறது. திரும்ப மனம் திரும்பி வரும் பொழுது இந்த அம்மா என்ன செய்கிறாங்க, ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஆசீர்வாதத்தின் பங்காய் அவங்களை ஆண்டவர் உயர்த்துகிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளை, அதனால் நம்ம வாழ்க்கையில் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இழப்பீடு இருந்தால் இன்னைக்கு நீங்கள் அதை யோசித்து பாருங்கள். கர்த்தர் சமூகத்துக்கு திரும்பி வாங்க. அந்த நகோமி அம்மாவை போல நீங்கள் என்ன செய்யுங்க, எந்த இடத்துல இருக்குமோ அங்கே திரும்பி வந்துருங்க. வாலிப பிள்ளைங்களை இஷ்டத்துக்கு விடாதீங்க. அந்த பிள்ளைங்க கண் போன பாதில் கண்ணுக்கு இனிமையாகவும் எதெல்லாம் நல்லா தெரியுதோ அதெல்லாம் போய் விழுந்துருவாங்க. அதனால் கர்த்தர் வாலிப பிள்ளைங்களை, உங்களுடைய பிள்ளைங்களை எதற்காக தெரிந்து வைத்திருக்கிறாங்களா, அந்த உலகத்தில் உண்டாகிற பயங்கரங்களுக்கும் உலகத்தில் உண்டாகிற சாபத்தில் இருக்கிற மக்களை மீண்டெடுக்கிறதற்கு ஒரு நியாயாதிபதியாக உங்கள் பிள்ளைங்களை வச்சிருக்கும் பொழுது அந்த பாதையிலே பிள்ளைங்களை நடத்துங்க. இழந்துடக்கூடாது. கர்த்தர் கொடுத்திருக்கிற மேன்மையை இழந்துடக்கூடாது. அதற்காக ஜோமணி பிள்ளைங்களை திரும்பவும் தெய்வ சமூகத்துக்கு கொண்டு வர எல்லாரும் முற்படுவோமாக. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்மளுடைய ஆதாம் ஏவாள் வந்து என்ன செய்தாங்க, கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் இருந்தபடினால அவங்களுடைய ஸ்தானத்தை இழந்து போயிட்டாங்க. ஒருவேளை உங்களுடைய ஸ்தானம் இழக்கப்பட்டு இருந்துச்சுன்னா தேவ சமூகத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. பரலோகத்தின் தேவனே, அன்று ஆதாம் துரத்தப்பட்டான், இன்று ஆதாமாகிய கிறிஸ்து நமக்காய் வந்து சிலுவையில் என்ன செய்தார், சாபமானார். அவங்க மூலமாக வந்த சாபத்தை அனைத்தையும் கர்த்தர் மாற்றி விட்டார். அதனால் உங்களை பின்தொடர்கிற எல்லா கிரியைகளும் மாற நீங்கள் இழந்த அனைத்தையும் இரட்டிப்பாய் பெற்றுக்கொள்ள வேண்டும் சொன்னால் தெய்வ சமூகத்தில் நிலைத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. அவர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஜெபம் பண்ணுவோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலையும் கூட உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுத்து செபிக்கிறையா. இழப்பீடுகள் எதனால் வருகிறது என்ற தலைப்பில் நாங்கள் ஆண்டவரே கர்த்தாவை வார்த்தையை பார்த்தோம் அப்பா. ஆண்டவரே, பரலோகத்தின் தகப்பனே, அப்பா நகோமி அம்மா திருப்ப ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டது போல ஆண்டவரே, ஒருவேளை வழி விலகி வேறு இடங்களுக்கு சென்றிருந்தால், சபையை விட்டு சென்றிருந்தால், ஊரை விட்டு போயிருந்தால், ஆண்டவரே உம்முடைய கரம் அவங்களோடு இருந்து ஆசீர்வதித்து அவங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்தும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Bye bye.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி 18, கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு 86085 29228, 97892 15567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.